Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே உங்களை நான் குடும்பம் குடும்பமாக பேர் பேராக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. நம்ம தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த பைபிள் ஸ்டடியில் அபிஷேகம்னா என்ன என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அபிஷேகம் அது பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த அபிஷேகம். திருத்தத்துவத்திலே மூன்றாம் தத்துவமாக தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அபிஷேகத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பழைய ஏற்பாட்டில் அது தைலத்தினாலே எண்ணெயினாலே அபிஷேகம் செய்தார்கள். புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியார் நமக்குள்ளே பகிங்கரமாக இறங்கி நம்மளை அபிஷேகம் பண்ணி இன்று நாள் வரை நம்மளை காப்பாற்றி கொண்டு வருகிறார், பாதுகாத்து கொண்டு வருகிறார், நல்வழியிலே நடத்தி கொண்டு வருகிறார். அதில் நம்ம வந்து மறைமுகமான அபிஷேகம், பகிங்கரமான அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கும் மறைமுகம் மறைமுகமான அபிஷேகம். நேற்று பார்த்தோம், சவுல் ராஜாவை மறைமுகமாக அபிஷேகம் பண்ணார் கர்த்தர். ஆனால் அவனுக்கு வேறு இருதயம் கொடுக்கப்பட்டது. பொருள் ஆசையினாலே, பண ஆசையினாலே, அரசியல்னாலே அவன் வீழ்ந்து போய்விட்டான் என்று பார்த்தோம். தற்கொலை செய்து கொண்டு மடிந்து போய்விட்டான் என்று பார்த்தோம். இன்றைக்கு தாவீது ராஜாவை குறித்து நாம் தியானிக்கலாம். தாவீது, இந்த தாவீதை எப்படிப்பட்டவர்னு சொன்னா, இவர் சாதாரண ஈசாயின் குமாரன், கடைசி மகன். இவர் ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும்தான் இவரை பயன்படுத்தினார்கள். ஆடு மேய்க்கிறவனை கர்த்தர் இங்கே அபிஷேகம் பண்ணி அரசனாக்கினார். ஏன்னு சொன்னா, சவுல் செய்த காரியத்தினாலே கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு விட்டார். அந்த மனஸ்தாபத்தினால சாமுவேல் தீர்க்கதரிசி மிகவும் வேதனைப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் கிடக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ தைல கொம்பு எடுத்துக்கொண்டு போய் ஈசாயின் குமாரன் ஒருவனை அபிஷேகம் பண்ணி கொண்டு வா என்று சொல்லுகிறார். அப்பொழுது பாருங்க, அபிஷேகத்திற்காக போறான். ஒரு பலியிட்டு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு காத்து கொண்டிருக்கிறார். காத்து காத்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு மகனாக வர சொல்றார். இவரா இவரா என்று கேட்கும்போது, இல்லை இல்லை இவன் இல்லை, நான் புறக்கணித்தேன்னு சொல்றார். கடைசியில் உனக்கு ஒரு மகன் இருக்கிறான்னா, ஒரு மகன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான்னு சொல்லும்பொழுது உடனடியாக அந்த மகனை கூட்டுவாங்கன்னு சொன்னார் என்று சொல்லும்பொழுது தாவீதை கூட்டி கொண்டு வருகிறார்கள். தாவீது வந்தபோது பாருங்க எப்படி அபிஷேகம் நடந்தது பாருங்களேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல பனிரெண்டு வாசிக்கிறேன். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்து, தாவீதை அழைப்பித்து, அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அல்லேலூயா. கர்த்தர் செலக்ட் பண்ற ஆட்கள்லாம் வித்தியாசமா இருப்பார்கள். அவர் செலக்ட் பண்ணாரு. அதனால தாவீது தவறு செய்த போது கூட மன்னித்து ஏற்றுக்கொண்டார்.
அதனால தப்பு செஞ்சால் ஒத்துப்பார்ன்றதெல்லாம் கிடையாது, தண்டனை கொடுத்ததை ஏற்றுக்கொண்டார். நல்லா கவனிங்க, அங்கே பதிமூணாம் வசனத்தில், அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரன் நடுவில் அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கினார். தெய்வ பிள்ளைகளே, ஆடை மேய்த்து கொண்டு அழைத்து அபிஷேகம் கொடுக்கிறார். எப்படி? தைல கொம்பினாலே. அப்படி பரிசுத்தாவி அபிஷேகம் கொடுத்ததுனால அவன் மேன்மை பெற்றவனாக காணப்படுகிறான். இதுவரையில் அவனுக்குள்ளாக பரிசுத்தாவி இல்லை. ஆடு மேய்த்து கொண்டான் வனாந்தரத்திலே. அபிஷேகம் பண்ணும்போது ஆவியானவர், அங்கே சொல்லப்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் அந்நாள் முதல் தங்கி வந்திருந்தார், தங்கிட்டார். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அபிஷேகம் ஞானஸ்தானம் என்ற அபிஷேகத்தை பெற்றுவிட்ட உடனே நம்மேல் பரிசுத்த ஆவியை நிரந்தரமாக தங்கி விடுவார். நாம் செய்கிற காரியத்தினால, தவறுனால, பாவத்தினாலே, அநித்தியமான பாவத்தினாலே அவர் விலகி நின்று விடுவார். எப்படி ஒரு துர்பாக்கிய நிலைமை பாருங்களேன். விலகி நிற்பதற்காக நாம் கிறிஸ்துவர்கள் அல்ல, நம்ம கிறிஸ்துவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் நமக்குள்ளே வாழ்வதற்காக வந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு உங்களுக்கு தெரிந்த வசனம். நாம் தான் தேவனுடைய ஆலயம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபதுல வாசிக்கிறோம். நம்மளை விலை கொடுத்து கிரயம் கொடுத்து பரிசுத்தாவியர் வாங்கிவிட்டார். வாங்கினது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு பதினேழுல வாசிக்கிறோம், அவர் நமக்குள்ளே உலாவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகம் பெற்றுட்டானா கர்த்தருடைய ஆவியான அவன் மேல் தங்கி விடுவார். இன்னைக்கு கிறிஸ்துவ மத்தியிலே ஆவியானவர் வெறிக்குது வெறுத்து தள்ளிவிட்டார். ஏன்னா ஆங்காங்கே மார்க்கம் பிரிந்து விட்டது. மார்க்கம் பிரிஞ்சதுனால இவர் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லைன்னு சொல்லிட்டு குழம்பி போய் பரிசுத்தாவியே விட்டுட்டான். பரிசுத்தாவி என்பது என்ன? பழைய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார், புதிய ஏற்பாட்டில், நான் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போய் நான் அவரை அனுப்பி விடுவேன். அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளாக நடத்துவார். அதுக்காக தான் பூலோகத்தில் நமக்கு பரிசுத்தாவி கொடுக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனும் பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்றும் அவருடைய சத்தியத்துக்குள்ளாக நடக்கணும், அவருடைய வழி காட்டுதல் படி நடக்கணும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லையே, தன் சுயநலத்தின்படி தன் இஷ்டத்தின்படி வாழ்க்கை ஓடுறதால இன்னைக்கு நஷ்டம். சிந்தித்து பாருங்க. சரி, பரவாயில்லை, இங்கே கவனிங்க. ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் கொடுக்கும்போது அவனுடைய அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்களேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் மேல கர்த்தர் இருப்பாரானால், அவனோட கூட இருப்பாரானால் அவனுடைய மேன்மை என்ன? அவன் ஜெபிக்கிறானா? அவன் கர்த்தரை துதித்து ஆராதிக்கிறானா? அவன் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறானா? யுத்தம் செய்கிறானா? அவன் ஞானம் உள்ளவனா இருக்கிறான், எல்லாவற்றுக்கும் மேல சௌந்தரியம் உள்ளவனா இருக்கிறானா? தேவ பிள்ளைகளே, நமக்கும் கர்த்தர் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இதுல எந்த குவாலிஃபைடா நமக்கா இருக்குதா? எந்த குவாலிஃபைடா நமக்கு இருக்குதா? அதுல இல்ல பாருங்களேன், சிந்திச்சு பாருங்கள். <laughs> ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, ஏதோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், என் மனைவி சொல்லிச்சு ஏற்றுக்கிட்டேன், என் மச்சின் சொல்லி இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், மதம் மாறிட்டேன், இப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டால் ஞானஸ்நானம் எடுங்கள். ஞானஸ்நானம் எடுத்த உடனே பயங்கரமான ஒரு அபிஷேகம் உண்மையில் இறங்கப்படும். பழைய ஏற்பாட்டில் மறைமுகமாகவும் பகிரங்கமாக இறங்கின ஆவியானவர் புதிய ஏற்பாட்டில் பகிங்கரமாய் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையாக அவர் ஊற்றுகிற ஆவியார் நம்ம மேல் இறங்குகிறார். நம்மளை பழைய ஜென்ம வாழ்க்கையிலிருந்து மறுஜென்ம வாழ்க்கை கொண்டு போய் நம்மளை பரிசுத்தப்படுத்தி ஞானஸ்நானம் கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மளுக்கு எந்தவித கரை திரை இல்லாத அளவுக்கு வைத்திருக்கிறாராம். எபேசியர் புத்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல அவர் எவ்விதமாய் பவுல் எவ்விதமாக வாக்கு பண்ணுகிறார் பாருங்க. ஒரு ஞானஸ்தானம் பெற்றவன் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறான் என்று அங்கே சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். எபேசியர் புத்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன், இருபத்தாறு இருபத்தி ஏழு வாசிக்கிறேன். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தம் பிழையற்றமான மகிமுள்ள சபையாக அத்தமைக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். புரிகிறதா அந்த வசனம் தேவ பிள்ளைகளை? நம்ம ஜென்ம வாழ்க்கையிலேருந்து மறுஜென்ம வாழ்க்கை கொண்டு போறதுக்கு ஞானஸ்தானம் மிக முக்கியம். அந்த ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் கொடுப்பார். அந்த ஞானஸ்தானம் மூலமாக நாம் கரை திரை பிழை எல்லாவற்றையும் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக பரிசுத்தமான சபையாய் நிற்கிறோம். அப்ப அது காரணம் என்ன? அந்த ஆவியானவர் கொடுத்த அபிஷேகம் தேவ பிள்ளைகளை. தாவீது ராஜாக்கு இப்படிப்பட்ட அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அவன் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? அபிஷேகம் பெற்றவன முதல்ல கோலியாத்தை வென்றான். ஒரே ஒரு கல்லு, பெலிஸ்தருடைய போர் வீரனாக கோலியாத்தை யாரும் வெல்ல முடியல, இவன் வென்றான். ஏன் காரணம் என்று சொன்னால் அவனோடு ஆவியானவர் தங்கியிருந்தார். ஆவியானவர் கொடுத்த அபிஷேகம் அவனுக்கு இருந்தது. அதனால்தான் தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவானார். அது மாத்திரம் அல்ல, அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிறோம். ஒன்று நாளாக புத்தகத்தில் வாசிக்கிறோம், ஒன்று ராஜா ராசாமுவேல் புத்தகத்தில் வாசிக்கிறோம். தேவாலயம் கட்டுவதற்காக அநேக பொருட்களை சமதரித்து தன் மகனாக சாலமோனிட்ட கொடுத்தார். உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து அதற்கு முன்பாக நடனமாடி சந்தோஷப்பட்டார். ஆறு தப்பட்டி ஆறு தப்பட்டிக்கு பலி செலுத்தி உடன்படிக்கை பெட்டி தன் ராஜ்யத்துக்கு கொண்டு வந்தான். கர்த்தருக்கு என்று தேவாலயத்தை கட்டுவதற்காக எல்லாவற்றையும் சமதரித்து வைத்தான். ஏன்? அவனுக்குள்ள இருந்த அபிஷேகம் அவனை வெல்லவே முடியல. ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் அவன் தவறி போய்விட்டான். ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கொஞ்சம் அபிஷேகத்தை விட்டதுனால கொலைகாரனாக மாறிவிட்டான் தாவீது. பத்சேபேல், உரியாவின் மகனாக பத்சேபேல், உரியாவின் மனைவியாக பத்சேபேலை களவாய் எடுத்துக்கொண்டான். அவன் உப்பரிக்கு மேலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு ஸ்திரீ குளிக்கிறத பார்க்கிறான். அந்த அழகில மயங்கி அவளை கொண்டு வந்து தீட்டுப்படுத்தி அனுப்புகிறான். அது தவறு. ஒரு ராஜரீக அபிஷேகம் பண்ணவன் விபச்சாரம் செய்யக்கூடாது. ராஜா என்பதனால என்ன வேணும் செஞ்சிடக்கூடாது. அப்படி செஞ்சதுனால அவனுடைய சந்ததிக்கே மகாபெரிய கேடு வந்துவிட்டது. அது மாத்திரமல்ல, உரியாவில போர்ல வெட்டுண்டுபடி மரண லெட்டரை எழுதி உரியாக்கிட்டே கொடுத்தான். அப்படி ஒரு பாவத்தை செய்தவன் தாவீது. ஏன்னா கொஞ்ச நாள் அபிஷேகத்தை மறந்துட்டான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் ராஜா, நான் வைக்கிறதா சட்டம் பாருங்க. அபிஷேகம் போய்விட்டது அவனை விட்டு.
அல்லேலூயா. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அங்க நாத்தான் தீர்க்கதரிசி மூலியமாக அங்க எச்சரிக்கை கொடுக்கிற தாவீதுக்கு, நீ என்ன செஞ்ச, ஆள் அனுப்பி இப்படி பண்ணிட்டியே, அவனை கொலை செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லி உன்மேல் சாபம் வரும் என்று சொல்லி அதுக்கு அனுப்புறாரு பாருங்க. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரத்துல. அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடி கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். ஆனாலும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க நீ காரணமாயிருந்தபடியால் உனக்கு பின் பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான். சத்துரு தூஷிப்பதற்கு காரணமாயிட்டான் தாவீது. அபிஷேகம் பெற்றவன், பரிசுத்த ஆவியினாலே கொம்பினாலே, கொம்பின்ற ரட்சணை கொம்புன்ற அர்த்தம். உலகத்தின் மக்களை, தன் ராஜ்யத்தில் வர மக்களை ரட்சிப்பு ரட்சிப்பு கொடுக்கக்கூடிய தாவீது. கொம்பின் அபிஷேகம்னா ரட்சணைன்னு அர்த்தம். ரட்சிப்பு கொடுக்க வேண்டியவன், பாதுகாக்கக்கூடியவன் இங்கே வேலியே பயிர மேய்ஞ்ச கதையாக இவன் தன்னுடைய சோல்ஜருடைய ம மனைவியை எடுத்துக்கொண்டான். எடுத்துக்கொண்டு மாத்திர உரியாவை கொலை செய்ததுக்கு சம்மதிக்க லெட்டர் எழுதி அனுப்பிச்சான் யோவாபு யோவாபு இடத்துல. இதெல்லாம் கேள்விப்பட்டு நாத்தான் தீர்க்கதரிசி கர்த்தர் அனுப்பி அவனை தண்டிக்கிற பட்டயம் உன்னுடைய வீட்டிலிருந்து விலக விலகாது, ஆனாலும் உனக்கு நான் ராஜ்யத்தை ஏற்படுத்தின்னு சொல்லி சாபத்தை கொடுத்து போய்விட்டாங்க. அவன் செய்த ஒரே ஒரு காரியம் அது மட்டும்தான். ஆகையினால தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தாவீது அப்பொழுது திரு திருத்தப்பட்டான். அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும் எந்த ஸ்திரீயும் அவன் கண் நோக்கி பார்ப்பது கர்த்தர் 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 என்று சொல்லி கர்த்தரையே நோக்கி ஓடினான் பாருங்க. ஆக அபிஷேகம் பெற்றுட்டோம், நம்ம கிறிஸ்துவன் ஆயிட்டோன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு தவறு செஞ்சிடக்கூடாது. இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்டு போதை பழக்கத்தில் இருக்கிறாங்க, சிகரெட்டு குடிப்பாங்க, பாக்கு போடுவாங்க, சினிமா பார்ப்பாங்க, தேட்டருக்கு போய் உட்காந்து பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, ஓயாமல் புரணி பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் தப்பு. அபிஷேகம் பெற்றவர்கள் அப்படி செய்யக்கூடாது. ஒருவருக்கு ஒரு பொறாமையை பார்ப்பாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவ மத்தியில் எவ்வளோ பிரச்சனை போகிற, ஒரு உயர்ந்த பாஸ்டர் ஒரு தாழ்ந்த பாஸ்டரை மொக்கையாக நினைப்பார், ரொம்ப கேவலமாக நினைப்பார். எல்லாரும் ஒரே இயேசு தான், ஒரே பரிசுத்த ஆவியானவர் தான் ஊழியம் செஞ்சு கொண்டிருக்கிற மறந்து போய்விடார்கள். இன்னைக்கு பெரிய பெரிய ஊழியக்காரங்க சின்ன ஊழியக்காரங்க ரொம்ப மட்டுப்படுத்துவாங்க. அதே போல ஒரு பெரிய மார்க்கத்தை சேர்ந்த சர்ச்சை சேர்ந்தவங்க சின்ன பெந்தகோஸ்து மார்க்கத்தை கேவலம் பேசுவாங்க. எல்லாம் ஒரே பரலோகத்தை தான் போக போறேன் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்குன்னு தனி பரலோகம் கிடையாது, ஒரே பரலோகம். அந்த பரலோகத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அங்கே இடம் உண்டு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கவனிங்க. ஆகையினால தாவீதுக்கு அருமையான பாடத்தை சொல்லிக் கொடுத்தார். அவன் திருத்தப்பட்டு மீண்டும் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டான். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு சமஸ்த இஸ்ரவேலுக்கு மூன்று முறை ராஜாவாக இருந்து தன் வாழ்க்கை கடத்தினான். அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான் பாருங்க. ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீதுடைய கடைசி வார்த்தைகள், மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேல் சங்கீதங்களை இன்பமா பாடின ஈசாயின் குமாரனாக தாவீது என்று புருஷன் சொல்வது என்னவென்றால், அபிஷேகம் பெற்று பேச ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சங்கீதம் இருபது பதினெட்டாம் சங்கீதம் அல்லது ஒன்று ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல கர்த்தரை மட்டும் தான் நான் நம்பி இருக்கிறேன், அவருக்குள்ளாக நான் ஒரு சேனைக்குள்ளே பாக நான் உத்தமன், இப்படியெல்லாம் சொல்றேன் பாருங்களேன். அவர் உத்தமனுக்கு உத்தமனும் நீதிமானுக்கு நீதிமானா இருக்கிறாருன்னு சொல்லி அவரை உயர்த்துகிறதை குறித்து பார்க்கிறோம். அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் கர்த்தரை உயர்த்த கற்றுக்கணும். கர்த்தரால் பெற்ற நன்மைகளை அனைவருக்கும் தெரியப்படுத்தணும். தாவீதுக்கு தெரியப்படுத்தினார். அவர் சங்கீத புத்தகங்கள் நிறைய வாசிக்கிற பாருங்க. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாயிருக்கிறார், என்னை பலத்தில் இடை கட்டினார் அப்படின்னு கர்த்தரை வர்ணிக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டின் படியாக, அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழு படியாக, மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். இன்று வரை பரிசுத்த ஆவியை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். நாம தான் அவரை உதாசீனப்படுத்துகிறோம். எச்சரிக்கையாக சொல்கிறேன், பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை அவருடைய வல்லமையும் யாரும் உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பரலோகம் போக முடியாது. அவருடைய வாழ்க்கை பூலோகத்தில் சரியா இருக்காது. ஏதோ ஒரு மாய்மான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எச்சரிக்கையா இருக்கு. ஆனால் நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும், அவருடைய ஆலயமாக இருக்கணும். அவர் வந்து தங்கணுன்றதுக்காக தான் பரிசுத்த ஆவியானே பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து நம்மேல் தங்கியிருக்கிறார். இதே பரிசுத்த ஆவியார் நம்மளை எழுப்பி கடைசியில் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது ஒப்படைக்க போகிறார். எனவே தேவன் தாமே பரிசுத்த ஆவியாருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். உன் பிள்ளைகள், உன் குடும்பங்கள், வேலை ஸ்தலங்கள், இந்த ஊழியங்கள், வருமானங்கள், உடைய வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள் யாவரையும் கர்த்தர் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.